நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார பலன்களை சொல்ல இருக்கிறோம். 8/3/2021 முதல் 14/3/2021 வரை. இப்போது கிரகங்களின் நிலைகளை நாம் இப்பொழுது பார்ப்போம். ரிஷபத்தில் ராகு செவ்வாய், viruchigam த்தில் கேது, தனுசுவில் சந்திரன், குரு சனி மகரத்தில் இருக்கிறார்கள். முக்கூட்டு கிரகங்களான சூரியன் புதன் சுக்கிரன் மகரத்தில் இருக்கிறார்கள். கிரக மாறுதல்கள் என்பது உட்பட்டது. 14ஆம் தேதி காலை முதலே meenam சென்று பலனை தர இருக்கிறார் சூரிய பகவான். தனுசுவில் இருக்கும் சந்திர பகவான் வார இறுதியில் meenam வரை சென்று சஞ்சாரம் செய்து பலனை தர இருக்கிறார். இப்போ கிரகங்களுடைய நிலைகளை பார்த்தோம். இந்த வாரத்தில் முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி அமாவாசை திதி வருகிறது. இறந்து போன நமது முன்னோர்களை வழிபாடு செய்தல் மிகவும் அவசியம். அற்புதமான ஒரு நாள் அமாவாசை. இந்த அமாவாசைன்னு சொல்லும்போதே நமக்கு நினைவுக்கு வருகிறது நம்ம திருவள்ளுவர் வீரராகவ பெருமாளை வழிபாடு செஞ்சோம்னா ரொம்ப சிறப்பான ஒரு நிலைங்க. வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இப்பொழுது நாம் 12 ராசிகளுக்கும் என்ன பலன்களை வழங்க இருக்கிறது கிரகங்கள் இந்த வாரத்துக்கு அப்படின்னு நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது நாம் துலா ராசி பார்க்க இருக்கிறோம். துலா ராசி காலபுருஷ தத்துவப்படி 7வது ராசி. சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரம் உள்ளடக்கியது. சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த வீடு. இந்த ராசி அதிபதி உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். ஒரு ராசி அதிபதி 5ஆம் இடம் ஒரு திரிகோணம் ஏறி இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள் அனைத்தும் உங்களுடைய பிள்ளைகளை பற்றி, படிப்பு, அவங்களுடைய எதிர்காலம், முன்னேற்றம், இது மாதிரி அவங்கள பற்றி தான் ஒரு நினப்பாகவே இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அது பூர்வ, அதாவது நீங்கள் பிறந்த இடத்தையே கூட அடிக்கடி நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. அடுத்தது ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு அந்த வீட்டு அதிபதி செவ்வாய் பார்க்குறார். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். கௌரவம், புகழ், அந்தஸ்து இதில் ஒன்றும் குறவே கிடையாது. ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் நீங்கள் மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பாக கூடக்கூடிய ஒரு வாரமாக இது அமைகிறது.
கம்யூனிகேஷன் பாவம் மூன்றாம் பாவம் சிறப்பாக இருக்கிறது. இளைய சகோதரத்தால் ஆதாயம் உண்டு. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வர இருக்கிறது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், இவங்க எல்லாம் சிறப்பாக பணியாற்றி நல்ல சம்பாத்தியம் பெற்று சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. நாலாம் இடத்துல குரு சனி இருக்கிறார்கள். உங்களுக்கு வீடு இல்லாதவங்க வீடு வாங்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக அமைகிறது. வாகன பிராப்தி கூட கண்டிப்பாக இருக்குது. படிக்கும் மாணவ மாணவியர்கள் ரொம்ப சிறப்பாக படிப்பாங்க. உங்கள் தாயாருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் சுகஸ்தானமும் திருப்திகரமாக இருக்குது. அடுத்தது ஐந்தாம் இடம் அப்படின்னும் போது நான் அஞ்சிக்குடையவன் 4 ஆட்சி நிலையில் இருந்து குருவோடு சேர்ந்திருக்கிறார். அஞ்சாம் இடத்துல புதன், முக்கூட்டு கிரகங்கள் இருக்குது. சூரியன், புதன், சுக்கிரன் இருக்கிறார்கள். இது ஒரு நல்ல நிலைதான். அதாவது உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு, ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். பிள்ளைகளால் மேன்மை அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வரக்கூடிய ஒரு நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். ஆறாம் வீட்டை சனி பார்ப்பது சரியில்லை. அதனால் உங்களுக்கு என்ன ஒரு நிலை அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு சிலருக்கு கடன் சுமை விழி பிதுங்க வைத்துவிடும். எதிரிகளால் தொல்லை ஏற்படும். ஒரு சிலர் உடம்பு முடியாமல் போகக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படலாம். ஏன்னா ருணரோக சத்துருஸ்தானம். வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள், எச்சரிக்கையாக இருங்கள். இரவு பிரயாணத்தை கண்டிப்பாக போகாதீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்துக்கு போய் குரு பார்வையில் இருக்கிறார். அப்போது ஏழாம் இடம் என்பது 7க்கு 2ஆம் இடம் 8ஆம் இடம் அங்கே இருக்கிறார். அப்படின்னும் போது வாழ்க்கை துணையால் பணவரவு, பொருள் வரவு, ஆதாயம், பரஸ்பர ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக இருக்கும். வரா கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு காலகட்டம். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக ஒரு சிலருக்கு அமையும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு கௌரவ பங்கம் எதுவும் ஏற்படாது. ஏன்னா எட்டாம் வீட்டை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. அடுத்தது ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்து அதிபதி உங்களுக்கு 5ல் இருக்கிறார். ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்புங்க. பாக்கிய நிறைவு ஏற்படுகிறது. தகப்பன், தகப்பன் வழி சொந்தங்களால் ஆதாயம் கண்டிப்பாக உண்டு. வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு ஆதரவை தரும், ஆதாயத்தை தரும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது உங்களுக்கு 10ஆம் இடம். 10ஆம் வீட்டை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்புங்க.
சொந்த தொழில் புரியும் அன்பர்கள் வங்கி மற்றும் அரசு துறை அல்லது தனியார் துறையின் மூலமாக கடன் உதவி பெற்று தொழிலை விரிவாக்கம் செய்து கூடுதல் லாபத்தை பெறுவீர்கள். சின்ன திரை பெரிய திரையில் பணியாற்றும் பணியாளர்கள் சிறப்பாக பணியாற்றி அவங்களும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது தனியார் துறை அரசு துறையில் பணியாற்றும் பணியாளர்கள் சிறப்பாக பணியாற்றுவார்கள். சக ஊழியர்களுடைய ஒத்துமை கண்டிப்பாக இருக்கும். அதோடு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த துளாராசி அன்பர்களுக்கு 12ஆம் வீட்டை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்குது. இந்த வாரம் சிறப்பாக நீங்கள் பணியாற்றுவீர்கள், எந்த ஒரு குறையும் இல்லை. நீங்கள் எல்லா வளமும் நலமும் கிடைக்க நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள், வடிவுடையம்மனை அம்மனை வழிபாடு செய்யுங்கள், ஸ்ரீ வாராகி அம்மனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் கிடைக்க நான் எப்பொழுதும் பூஜிக்கும் ஸ்ரீ ராகவேந்திரரை வணங்குகிறேன். வாழ்க வளமுடன்.
Sri kuberun tv யை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Sri kuberun tv யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.